லைன் நம்பர் இருக்கலா? கையை தூக்குங்க. லைன் நம்பர் பூரா தூங்குறீங்களாப்பா? லைன் நம்பர் அந்த மூலையில இருக்கிறாரு கையை தூக்குறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? நடமாடிக்கிறாள். காலைல தூங்கிக்கலாம். அப்போதைக்கு நல்லா கொஞ்சம் முழிச்சு பாருங்க. ரிஷி தூங்காதயா. டேஷ் தமராக்கி ஸ்ட்ரைக் போட். தம்பி இடியாப்பா இடியாப்பா குச்சியை வச்சுக்கிட்டு நல்லா ஸ்டடியா நிக்கணும். கீழே ஊந்தி கீழே விழுந்துடக்கூடாது. லைன் நம்பர் தான் ஸ்டடியா இருக்கணும். நவீன்லாம் இப்போதான் வடையை சாப்பிட்டு இப்போதான் வர்றேன். 5 கப்பு தண்ணி தெளிச்சோடனே தூக்கம் வந்துருச்சு போல.
Catch on. Point bar Kottanathampatti.
Third right. Kodathanpatti அணியினருக்கு தேர்ட் ரைட். 2 or die.
அருமையான ஒரு போனஸ்.
நான் டீனே.
கோடத்தான்பட்டி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் தமறாக்கி அணியினர் 1 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர் செல்வார் மாவட்ட இளையவட்டி அணியினரும் திருவிழாளர் நினைவு குழு பி வி மலம்பட்டி அணியினரும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கோடத்தான்பட்டி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் தமறாக்கி அணியினர் 1 வெற்றி புள்ளிகளையும். தேர்வை 2 or die. தேர்வை கோடத்தான்பட்டி அணியினருக்கு தேர்வை.
செகண்ட் ரைடு சொன்னேன், இங்க இருந்து சொன்னேன்.
கோட்டநத்தம்பட்டி 3 வெற்றி புள்ளிகள், தமராக்கி 1 வெற்றி புள்ளிகள்.
கையில் வச்சுக்கிறேன், பிளேயரை கையில் வச்சுக்க. Third right.
இடைவேளையும் இடமாற்றமும்.
கோட்டநத்தம்பட்டி 4 வெற்றி புள்ளிகளையும் தமறாக்கி 1 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Favour of Kottanathampatti.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் சில்வர் மவுண்டன் இடையப்பட்டி. அதனை எதிர்த்து விளையாட தமிழழகன் நினைவு குழு பி அணியினர், வி மலம்பட்டி அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களது அருமை மாமா செல்வகுமார் மாமா அவர்களுக்கு கடைசி 5 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம்.
Both are teams ready, last 5 minutes.
கையில் வச்சுக்கோங்க.
Raider down, point for Kottanathampatti.
Kottanathampatti 5 வெற்றி புள்ளிகள், தமறாக்கி 1 வெற்றி புள்ளிகள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
Raider down, point for Kottanathampatti.
கோட்டநத்தம்பட்டி 9 வெற்றி புள்ளிகளையும் தமறாக்கி 1 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. முன்னிலையில் கோட்டத்தான்பட்டி. இதற்கு அடுத்தாற்போல் ஆட வேண்டிய அணியினர் சில்வர் மவுண்டன் இடையப்பட்டி அணியினரும் திமிலழகன் நினைவு குழு பி வி வடம்பட்டி அணியினரும் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த ரவுண்டு முடிஞ்சு அடுத்த செகண்டே வந்துருங்கண்ணே, உள்ள வந்துருங்கண்ணே. டயர்ல டயம் கம்மியாக கொடுத்துருக்கோம். லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு இன்னும் டயத்தை குறைச்சிருவோம். கொஞ்சம் வேகமாக வாங்க.
Raider down, point for Kottanathampatti. கடைசி 3 நிமிடம். Both team steady, last 3 minutes.
என்னன்னு கேளுடா. இந்த மாதிரி லைவ் போடுறேன்னு சொல்கிறா. என்ன சொல்றது?
கோட்டத்தான்பட்டி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் தமராக்கி அணியினர் 1 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. இதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர் தேர்வை. கோட்டத்தான்பட்டி அணியினருக்கு தேர்வை. கையில வச்சுருங்க அண்ணே, பிளேயரை கையில வச்சுருங்க.
Each one point. Both are team, each one point.
அவர் இங்கே பார்க்க மாட்டேன்.
இதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர்.
கடைசி 2 நிமிடம். Both are team steady, last 2 minutes.
இதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர் சில்வர் மவுண்டன் இடையப்பட்டி அணியினரும் திமிலழகன் நினைவு குழு பி வி மலம்பட்டி அணியினரும் தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த ரவுண்டு முடிஞ்ச அடுத்த செகண்ட் வந்துடும் உள்ள நம்ம டயர்ல டயத்தை கம்மி பண்ணிடுவோம். நீங்க வந்தா லேட் ஆயிடுச்சுன்னா டயத்தை கம்மி.
One raider down, point for Kottanathampatti.
தேவை.
Third raid, do or die.
கையில வச்சுங்க, கையில வச்சுங்க.
Raider down, point for Talur.
கையில் வச்சுங்க, பிளேயர் கையில் வச்சுங்க. கோட்டத்தான்பட்டி 14 வெற்றி புள்ளிகளையும் தமராக்கி 3 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தாற்போல் ஆட வேண்டிய அணியினர் சில்வர் மவுண்டன் இடையப்பட்டி அணியினரும் திமிலழகன் நினைவுக்குழு பி வி மலம்பட்டி அணியினரும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆட்டநாய தினேசனே, ஆட்டநாய தினேசனே, அண்ணே ஆட்டநாய தினேசனே,
வண்டி வீட்டுல வச்சிடுறோம்.
அண்ணே தினேசனே.
அப்படி சொன்னாதான் கேப்பா. தினேசன் எல்லாம் கூப்பிட்டா கேட்கக்கூடாது.
நான் இப்போ எது ஸ்கோர் போச்சா? ஏய், இப்போ ஸ்கோர் போச்சா?
Raider down point for Kottanathampatti.
ஜாலியா இருக்கா?
முன்னாள் ஆட்டநாயகன் மாமா செல்வகுமார் மாமா.
தூக்கிய பிடிச்சாச்சு. உங்க ஊருக்கு நாங்களே லைவ் போடுவோம். சொல்லிட்டேன். 5000 ரூபா சொல்லிடு. 5000 5000 சொல்லிடு. அப்பனா நான் போடல.
சரி, காசு கொடுக்கல, சாப்பாடு பாடு எல்லாம் தேவை. அது லிஸ்ட் கொடு. அப்ப லிஸ்ட் கொடு. எங்களுக்கு
அன்னதானம் இல்லை, பிரியாணி.
நாங்க கேட்கற சாப்பாடு தான்.
எங்களுக்கு பிரியாணி.
நாங்க லிஸ்ட் கூட கேட்பா சாப்பாடு. அடுத்த மேட்ச்.
தற்போது ஆடிய ஆட்டத்தில்.